பேஞ்ச மழை என் ராஜா நிக்கி என்னோட மஞ்சமும் கலங்கிடுச்சு. மணிக்கு நான் குங்குமத்தை வச்சுக்கினே, இந்த சின்னஞ்சிறு வயசு நில நான் குங்குமத்தை வச்சுக்கினே. யார் ராஜா நிக்கி நான் ஒரு குண்டு ஓரமா நான் நடந்தா, மணிக்கு அந்த குண்டு மேல பேஞ்ச மழை, குண்டு மேல பேஞ்ச மழை, யார் ராஜா நிக்கி என்னோட குங்குமம் கலங்கிடுச்சு. மணிக்கு அந்த குண்டு மேல பேஞ்ச மழை, எம்மா என்னோட குங்குமம் கலங்கிடுச்சு. எனக்கு இந்த தாலி பொருத்தம் இல்ல, எம்மானிக்கு இந்த சின்ன சிறு வயசு நிலை எனக்கு இந்த தாலி பொருத்தம் இல்ல. நான் பொண்ண பிறந்த குறையம்மா, எம்மானிக்கு நான் பிறந்த தாயி வீடோ எனக்கு சொந்தம் இல்ல. எனக்கு இந்த மாலை பொருத்தம் இல்ல, எம்மானிக்கு நான் பிறந்த மாதா வீடோ எனக்கு சொந்தம் இல்ல. மாலை பொருத்தம் இல்ல, எனக்கு மாலை பொருத்தம் இல்ல. என் பாசக்கார தாய் விட்டு மாறுகளே, எம்மா எனக்கு என் மாதா வீடோ சொந்தம் இல்ல. உனக்கு.